பிரபல கிரிக்கெட் வீரரான நடராஜன் அவர்களுக்கு ரசிகர்கள் ஒரு பக்கம் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவருடைய பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன்ல ஏகே அவர்கள் கலந்துகிட்டே நடராஜனுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டு அப்படி இந்த போட்டோஸ்ல நாங்க யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து இந்த போட்டோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஏகே அவர்கள் பாத்தீங்கன்னா தற்பொழுது அவருடைய 63வது திரைப்படமான குட் பேட் அக்லி இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்ல இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கலந்துக்க இருக்காரு. மற்றொரு பக்கம் நடராஜன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சேலம் மாவட்டத்தில் பிறந்து இன்னைக்கு அப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்களால தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வராரு. அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு அவருக்கு நிறைய ரசிகர்கள் ஒரு பக்கம் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் அவருடைய பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டு அங்க வந்து கேக்லாம் கட் பண்ணி அவருக்கு ஊட்டி விட்டு பிறகு அவருக்கு வாழ்த்துக்களையும் வந்து சொல்றாரு. அந்த ஒரு போட்டோஸும் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போட்டோல ஏகே அவர்கள் கூட பிரபல கிரிக்கெட் வீரரான முத்தையா முரளிதரன் அவர்களும் இருக்காரு. சோ இவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டோவை நாங்க யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இளைஞர்கள் அப்படி சாதிக்க வராங்களோ அவங்க எல்லாருமே ஏகே அவர்கள் தொடர்ந்து எப்பவுமே பாராட்டுவாரு. அந்த வகையில தான் நடராஜன் அவர்களையும் பாராட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நடராஜன் அவர்கள் மென்மேலும் வளரணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடராஜன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்களுடைய அப்படி வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
சார், அரண்மனையை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க. ராஜாவா இருக்கிறது சௌரியமா இருக்குங்கிறதுனாலயா, இல்லை ராணிகளை மட்டும் பார்த்துட்டு நம்மளே ராஜாவா இருக்கலாமுங்கிற எண்ணத்தினாலயா?
கேட்க நல்லா தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அடிஷ்னல் அட்வான்டேஜஸ் ராணிகள் இருக்காங்க. அரண்மனைனா ஏன் பேய் படம்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா, கிராண்டியராக இருக்கக்கூடாதா, நல்லா அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா? காரணம். இன்னொன்று, என்னோட படங்கள் பேசிக்காக அழகியல்.
சார், அரண்மனையை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க. ராஜாவா இருக்கிறது சௌரியமா இருக்குங்கிறதுனாலயா, இல்லை ராணிகளை மட்டும் பார்த்துட்டு நம்மளே ராஜாவா இருக்கலாமுங்கிற எண்ணத்தினாலயா?
கேட்க நல்லா தான் இருக்குது. அப்படி இல்லை, ஆக்சுவலி நடுவில் நிறைய படம் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன். நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரண்மனை 1 வந்து I think 2013 வந்துச்சு. இப்போ 224 வந்து ஃபோர்த் பார்ட் வருது. இதுக்கு நடுவில் நான் ஒரு கிட்டத்தட்ட இப்போ 7-8 படத்துக்கு மேலே நான் பண்ணியிருக்கேன். கலகலப்பு பண்ணேன், தீயா வேலை செய்வோம், நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் கேட்குறது அது ஒரு வகையில் அரண்மனை வந்து ஒரு ரொம்ப ஒரு வசதியான ஃப்ரான்ச்சைஸ். உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து நான் யார் வாசலையும் போய் எந்த படத்துக்காக யார்ட்டையும் போய் நின்னதே கிடையாது. நான் என்ன நம்பி படம் எடுக்கிறேன், எனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது வந்து அரண்மனை வந்து எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அடிஷ்னல் அட்வான்டேஜஸ் ராணிகள் இருக்காங்க.